உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, Homer புறா வந்து ஒரு 20-25 ஜோடிக்கு பக்கம் விற்பனைக்காக இருக்குது. அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹோமர்லாம் வந்து நல்ல Lineage ஹோமருங்க. நிறைய பேர் வந்து விலை குறைவாக கொடுக்கறதுனால இது வந்து கலப்படமா இல்லை மிக்சடா உடப்பா இந்த மாதிரி பல இதில் கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. ஆனால் இது வந்து நல்ல ஒரிஜினலான Homer தாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் நல்ல Lineage ஹோமரை தான் வாங்கிட்டு வந்து நல்ல விலை கொடுத்தே வாங்கிட்டு வந்து அதிலிருந்து தான் ப்ரீட் பண்ணிட்டு இருக்காருங்க. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து இவர்கிட்ட நல்ல Lineage Homer தான் வாங்கிட்டு போகலாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பாச்சூருங்கிற இடத்துல தான் இந்த ஃபார்ம் இருக்குதுங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பரை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டு வாங்கிக்கலாங்க. விலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோடி வந்து 1500 ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலான்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே 10 ஜோடி 5 ஜோடி அப்படி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா விலைகள் நான் அதிரடியாகவே நல்லா விலை குறைச்சி கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்கிட்ட எப்பயுமே புறாக்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஃபார்ம் வந்து எனக்கு தெரிஞ்சு 4-5 ஆண்டு காலமாக வச்சுட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய சேனல்லே நிறைய வீடியோக்கள் இவருக்கு போட்டிருக்காங்க. கடந்த முறை வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தப்ப மைசூர்லேருந்து வந்து மொத்த புறாக்களையுமே ஒருவரே வாங்கிட்டு போயிருக்காருங்க. வெளி மாநிலங்கள்லேருந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு புறாக்கள் வாங்குறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கமாக இருந்தால் கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம நேரில் போய் வாங்குறது தான் பரவாயில்லைங்க. ஏன்னா இவர்கிட்ட ஜாக்கு, குல்தாரு, சப்ஜா, ரெட் செக்கரு, வெள்ளை, ரெட் பாரு, கிறிஸ்டல் கலர் போன்ற கலர்கள்லாம் இருக்கிறதுனால இந்த கலர்களில் எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரில் நம்ம நேரில் போனோம்னா தான் பார்த்து வாங்க முடியுங்க. இவர்கிட்ட எப்பயுமே Homer இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த வீடியோ முடிஞ்சு ஒரு 6 மாதம் கழித்து கூட நீங்கள் பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா இருக்குமோ இல்லையோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். இவர்கிட்ட எப்பயுமே இருக்குங்க. மிகப்பெரிய அளவில் ஃபார்ம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.